தினந்தோறும் இந்த மலரை விநாயகருக்கு வைத்து வர தடைகள் விலகும், கண் திருஷ்டி விலகும், நம்மளுக்குள்ள செய்வின கோளாறுகள் விலகும். ஒவ்வொரு வீட்லேயும் இந்த செடி இருக்கும்போது அந்த செடியில் எப்பயுமே மலர்கள் வந்து கண் திருஷ்டியை அது இழுத்துக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் வைங்க இந்த செடிங்களை. பாருங்கள், கண் திருஷ்டியே வராது இந்த மலர்களை பார்க்கும்போது. ஃப்ரெண்ட்ஷிப் தான் வரும். பார்த்தீங்களா? தினந்தோறும் வைங்க விநாயகருக்கு. பாருங்கள், மலர் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கலர் பாருங்கள், பார்த்தீங்களா? எவ்வளோ அழகான கலர் பாருங்கள். இது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் அவசியம் இந்த செடி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நன்மைகள் நடக்க அதிக வாய்ப்புகள் உண்டு.